வணக்கம். இன்னைக்கு நம்ம வந்து ஆயிலர்லேருந்து, எம்எஸ்ஜே ஆயிலர்லேருந்து நம்ம இன்னைக்கு பேசுகிறோம். ஸோ இன்னைக்கு வந்து நம்ம நியோன்னு சொல்லிட்டு ஒரு சின்ன size auto, compact size auto வந்து நம்ம லான்ச் பண்ணியிருக்கோம். ஆல்ரெடி வந்து நம்ம ஹை சிட்டின்னு சொல்லிட்டு ஷேர் ஆட்டோ மாடல் நம்மளுக்கு வந்து மார்க்கெட்டில் அவைலபிளாக இருக்குது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நியோன்னு சொல்லிட்டு காம்பேக்ட் சைஸில் சிட்டிக்கு வந்து யூஸ் பண்ணுற மாதிரி நம்ம லான்ச் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த நியோவில் வந்து நமக்கு மூணு வேரியன்ட்ஸ் இருக்குது. ஆக்சுவலி மூணு வேரியன்ட்ஸ்ன்றது மூணு பேட்டரி பேக்ஸு. ஸோ மூணு ரேஞ்சஸ் வந்து உங்களுக்கு டிஃபர் ஆகும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி ப்ரைஸிங்கும் உங்களுக்கு வந்து மாறும். ஸோ பேசிக்காக வந்து நம்ம எஸ்ஆர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாடல், அதுதான் பேசிக் மாடல். ஸோ அதில் வந்து நமக்கு 9.1 kilowatt battery, அதில் வந்து நமக்கு 140 ரேஞ்சு. ஸோ அது வந்து வெறும் 3.5 லேக்ஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. அடுத்து வந்து மிட் வேரியன்ட் வந்து நம்ம டிஆர்னு சொல்லுவோம், 180 ரேஞ்ச் அது. அதில் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் 180 ரேஞ்சு. டாப் மாடல் வந்து எக்ஸ்ஆர்னு சொல்லிட்டு வித் ஃபாஸ்ட் சார்ஜிங்கோட இருக்கு. அது வந்து 4.50. ஸோ இந்த மாதிரி வந்து நம்மளோட வெஹிக்கிள் வந்து நம்ம லான்ச் பண்ணியிருக்கோம். இந்த வெஹிக்கிள்ஸ் எல்லாமே வந்து நமக்கு என்னன்னா, ஆயிலர் பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து இருக்கிற காம்படேட்டிவ் செக்மெண்ட்லேயே வந்து ரொம்ப வந்து ஸ்ட்ராங்கான ஒரு வெஹிக்கிள். அதே மாதிரி வந்து ரொம்ப அட்வான்ஸ்டான வெஹிக்கிள். இப்போ நம்ம வந்து இதில் வந்து பார்த்தோம்னா நம்ம வந்து ஸ்கேட் போர்ட் சேசஸ் அப்படின்றத யூஸ் பண்ணுறோம். ஸோ அதில் என்னன்னா நமக்கு பேட்டரி வந்து சேசஸ்லேயே இருக்கிறதுனால உங்களுக்கு வெயிட் மேனேஜ்மெண்ட் வந்து ஈவனாக இருக்கும். ஈவன் லேடி டிரைவர்ஸ் வந்து அதை ஹேண்டில் பண்ணலாம். ஸோ வந்து ரொம்ப ஹெவியாக இல்லாமல் ஹேண்டில் பார் வந்து ரொம்ப ஃப்ரீயாக இருக்கும். டயர் சைஸுமே வந்து உங்களுக்கு ரொம்ப சின்னதாக இருக்கும். ஒரு டூ வீலர் நம்ம எடுத்து ஓட்டுற மாதிரி தான் இருக்கும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி நம்மளோட வெஹிக்கிள் வந்து நம்ம டிசைன் பண்ணியிருக்கோம். ஃபியூச்சரிஸ்டிக்காகவும் இருக்கும், ஸ்ட்ராங், ரோபஸ்ட்டு. அதே மாதிரி நமக்கு வந்து மோனோகாக் சேசி, நம்ம வந்து இன்டகிரேட்டட் சேசிஸோட அந்த ஃப்ரேமும் வந்து சேர்ந்து வரும். ஃப்ரண்ட் பாடியும் கீழே இருக்கிற சேசிஸும் ஒரே பீஸ் தான். ஸோ இப்படி இருக்கிறதுனால உங்களுக்கு வெஹிக்கிளோட ஸ்ட்ரென்த் அண்ட் ஸ்டெபிலிட்டியும் உங்களுக்கு இன்க்ரீஸ் ஆகும். ஸோ நம்ம இன்னைக்கு வந்து லேடி டிரைவர்ஸ் வந்து நம்ம லான்ச்சுக்கு நம்ம இன்வைட் பண்ணியிருந்தோம். ஸோ எல்லாருமே அவங்க இப்போ வந்தாங்க. ஸோ எல்லாருமே இன்னைக்கு வந்திருந்தாங்க. ஸோ அவங்களுக்குமே வந்து இந்த வெஹிக்கிள் வந்து ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நான் நம்புறேன். ஸோ அவங்ககிட்டயும் நம்ம வந்து வெஹிக்கிளோட ஃபீட்பேக் பற்றியும் நம்ம கேட்போம். மேடம் சொல்லுங்க.
How is your vehicle?
Vehicle வந்து பார்த்தீங்கன்னா இப்போது நம்ம டீசல் பெட்ரோல் அதெல்லாம் இல்லாமல் இது வந்து பொல்யூஷன் மெயினாக எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பொல்யூஷன் தான். இதில் பொல்யூஷன் கிடையாது. ஸ்மூத்தாக இருக்குது. வண்டி வந்து உக்காந்து போகிறதே தெரியாது. எங்களுக்கு வந்து பேக் பெயின் அதிகமாகிடும். மற்ற ஆட்டோக்கும் இதுக்கும் பார்த்தீங்கன்னா பேக் பெயின் அதிகமாக இருக்கும். நான் ஒரு 9 இயர்ஸ் நான் ஆட்டோ டிரைவர். ஸோ எனக்கு வந்து இந்த வெஹிக்கிள் ஓட்டும் போது பார்த்தீங்கன்னா ஃபீலே தெரியல, ஆட்டோ ஓட்டின ஃபீலே தெரியல. ரொம்ப ஸ்மூத்தாக இருக்குது. ஹேண்டில் பண்ணவும் ரொம்ப ஈஸியாக இருக்குது. ரெண்டாவது எனக்கு வந்து வீசிங் இருக்கறனால எனக்கு இதில் பொல்யூஷனும் எனக்கு இல்லை. ரொம்ப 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 என்ஜாய்மெண்ட்டோடு தான் இந்த வண்டியை நாங்கள் எடுக்கும்போது எங்களுக்கு ரொம்ப காமிக்கும் போது பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. பரவாயில்ல, இந்த மாதிரிலாம் நாங்கள் எதிர்பார்த்ததெல்லாம் வந்து சார் செஞ்சு கொடுக்குறது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். வீரப்பெண்கள் சார் மூலயமா நான் வந்து ரொம்ப சந்தோஷப்படுறேன். நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
Thank you, thank you.
Location?
Ah.
Thank you.
Sir, okay sir. Sir, open.
Okay, warranty பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேட்டரி வாரண்டி வந்து 7 years plus 2 lakhs kilometre வரைக்கும் வாரண்டி ப்ரொவைட் பண்ணுறோம். டார்க் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஹை புல்லிங் பவர் வந்து 140 வரைக்கும் நியூட்டன் மீட்டர் டார்க் வந்து ப்ரொவைட் பண்ணுறோம். இது வந்து ஈஸியாக உங்களுக்கு புல் பண்ணுறதுக்கு வந்து யூஸ் ஆகும். இந்த செக்மெண்ட்டில் பார்த்தீங்கன்னா மூணு வேரியன்ட் நம்ம வந்து ப்ரொவைட் பண்ணுறோம். ஒன் வந்து சிட்டி, ஒன்று வந்து மேக்ஸ், ஒன்று வந்து ஃபாஸ்ட் சார்ஜர். இந்த சிட்டியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மைலேஜ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 130 உங்களுக்கு மைலேஜ் வரும். இதே மேக்ஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா 180 வரைக்கும் உங்களுக்கு மைலேஜ் வரும். இதே ஃபாஸ்ட் சார்ஜிங், அதாவது சிசிஎஸ் டூவோட ஒரு ஃபாஸ்ட் சார்ஜிங் வருது. அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 150, 160 வரைக்கும் உங்களுக்கு மைலேஜ் வரும். இந்த சிசிஎஸ் 2 சார்ஜர்ன்றது பார்த்தீங்கன்னா நம்ம செக்மெண்ட்டில் வந்து நம்ம லான்ச் பண்ணியிருக்கோம். இந்த ஒரு செக்மெண்ட்டில் 110ல் வந்து நம்ம வந்து லான்ச் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த சிசிஎஸ் 2 சார்ஜர் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து தமிழ்நாட்டில் எங்கே வேணால் நம்ம சார்ஜிங் ஸ்டேஷன் வந்து நம்ம சார்ஜ் பண்ணிக்கலாம். ஸோ இது இந்த வெஹிக்கிள் இந்த மூணு வேரியண்ட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஸ்பெசிஃபிகேஷன்ஸும் பார்த்தீங்கன்னா ஷெப்பர்ட் ஆப்பில் இருந்து, ஸோ வாரண்டிலேருந்து, பேட்டரி பேக்கப். இதே சிட்டியில் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து 15 கிலோ வாட் பேட்டரியில் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுறோம். இதே மேக்ஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 17.2 கிலோ வாட் வந்து பேட்டரி பேக்கப் வந்து நாங்கள் கொடுத்துருக்கோம். இதே மேக்ஸில் பார்த்தீங்கன்னா 19.2 கிலோ வாட் பேட்டரி வந்து நம்ம யூஸ் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸோ ஆயிலர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 2018லேருந்து நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணது.
ரோபஸ்ட்டு. அதே மாதிரி நமக்கு வந்து மோனோகாக் சேசி நம்ம வந்து இன்டகிரேட்டட் சேசிஸோட அந்த ஃப்ரேமும் வந்து சேர்ந்து வரும். ஃப்ரண்ட் பாடியும் கீழே இருக்கிற சேசிஸும் ஒரே பீஸ் தான். ஸோ இப்படி இருக்கிறதுனால உங்களுக்கு வெஹிக்கிளோட ஸ்ட்ரென்த் அண்ட் ஸ்டெபிலிட்டியும் உங்களுக்கு இன்க்ரீஸ் ஆகும். ஸோ நம்ம இன்னைக்கு வந்து லேடி டிரைவர்ஸ் வந்து நம்ம லான்ச்சுக்கு நம்ம இன்வைட் பண்ணியிருந்தோம். ஸோ எல்லாருமே அவங்க இப்போ வந்தாங்க. ஸோ எல்லாருமே இன்னைக்கு வந்திருந்தாங்க. ஸோ அவங்களுக்குமே வந்து இந்த வெஹிக்கிள் வந்து ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நான் நம்புறேன். ஸோ அவங்ககிட்டயும் நம்ம வந்து வெஹிக்கிளோட ஃபீட்பேக் பற்றியும் நம்ம கேட்போம். மேடம், சொல்லுங்க.
How is your vehicle?
Vehicle வந்து பார்த்தீங்கன்னா இப்போது நம்ம டீசல் பெட்ரோல் அதெல்லாம் இல்லாமல் இது வந்து பொல்யூஷன் மெயினாக எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பொல்யூஷன் தான். இதில் பொல்யூஷன் கிடையாது. ஸ்மூத்தாக இருக்குது. வண்டி வந்து உட்காந்து போகிறதே தெரியாது. எங்களுக்கு வந்து பேக் பெயின் அதிகமாகிடும். மற்ற ஆட்டோக்கும் இதுக்கும் பார்த்தீங்கன்னா பேக் பெயின் அதிகமாக இருக்கும். நான் ஒரு 9 இயர்ஸ் நான் ஆட்டோ டிரைவர். ஸோ எனக்கு வந்து இந்த வெஹிக்கிள் ஓட்டும் போது பார்த்தீங்கன்னா ஃபீலே தெரியல, ஆட்டோ ஓட்டின ஃபீலே தெரியல. ரொம்ப ஸ்மூத்தாக இருக்குது. ஹேண்டில் பண்ணவும் ரொம்ப ஈஸியாக இருக்குது. ரெண்டாவது எனக்கு வந்து வீசிங் இருக்கனால எனக்கு இதில் பொல்யூஷனும் எனக்கு இல்லை. ரொம்ப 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 என்ஜாய்மெண்ட்டோடு தான் இந்த வண்டியை நாங்கள் எடுக்கும்போது எங்களுக்கு ரொம்ப காமிக்கும் போது பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. பரவாயில்ல, இந்த மாதிரிலாம் நாங்கள் எதிர்பார்த்ததெல்லாம் வந்து சார் செஞ்சு கொடுக்குறது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். வீரப்பெண்கள் சார் மூலயமா நான் வந்து ரொம்ப சந்தோஷப்படுறேன். நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.